ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஓகே, எல்லாருமே சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. நீங்கள் நல்லா இருக்கணும் நான் இறைவனிடம் வேண்டிக் கொள்கின்றேன். எனக்கு மனசில் ரொம்ப ஒரு விஷயம் வந்து நான் கேள்விப்பட்டேங்க. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு பெண்ணை பற்றியது. அது என்னுடைய சொந்த பந்தத்திலே இருக்கலாம், இல்லை என்னுடைய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே இருக்கலாம். ஏதோ ஒன்று, ஒரு உண்மையான சம்பவம். ஒரு குடும்பத்தில் ஒரு ஏழ்மையான ஒரு பொண்ணு, அப்பா அம்மா இருக்காங்க, பட் ஏழ்மை. அதே குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையனுக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. அந்த பையனுக்கு சில குறைகள் இருக்குது. ஆண்மை குறைவு. பச்சையாக சொல்லணும்னா இதுதான். ஒரு பெண்ணுக்கு எந்தவித சந்தோஷத்தையும் கொடுக்க முடியாத அளவுக்கு அவனிடம் குறைகள் இருக்குது. அது நம்ம தப்புன்னு சொல்லவே இல்லை. அது அவனுடைய குறைபாடு, இறைவனுடைய படைப்பு. அது நம்ம தப்புன்னு சொல்லவே இல்லை. அதை மறைச்சி இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஏன்னா சொந்தம் வச்சுட்டாங்க. ஓகே, கல்யாணம் ஆன பிறகுதான் தெரியுது அவன்கிட்ட சில குறைகள் இருக்குது அப்படின்ட்டு. எந்தவித சந்தோஷத்தையும் இந்த பெண்ணுக்கு அவனால் தர முடியலை. சரி, வேலைக்காவது போகிறேன்னா வேலைக்கும் போக மாட்டேன்றான். எப்படி அந்த பொண்ணு வாழ்க்கை நடத்தும்? ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே அவனுடைய பிரச்சனைகள் என்ன, அவனுடைய ஆக்டிவிட்டிஸ் என்னன்றது இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிடுச்சு. அது மாமியார் மாமியார் மாமனார் வந்து சொந்தக்கார் கேட்டாலும் அவங்க கிட்ட இருந்து சரியான பதில் வரல. சரி, இது போய் பெத்தவங்க கிட்ட சொல்லான்னு போனாலும் அவங்க பெத்தவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா? அதனால இந்த பொண்ணு எதையும் வெளியே சொல்லாமல் மனசுக்குள்ளேயே போட்டு வச்சுக்கிட்டு வெளியில் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டு இருந்தது. காலப்போக்கில் போச்சு. சரி, இதுதான் நம்ம வாழ்க்கை அமைஞ்சதுன்ட்டு அந்த பொண்ணு என்ன பண்ணிச்சு, லைஃப்பை ரன் பண்ணிகிட்டே போயிட்டு. பட் அவன் வேலைக்கும் போகல, எந்தவித சந்தோஷத்தையும் கொடுக்கல. அப்போ இந்த பொண்ணுக்கு வருமானம் என்ன பண்ணும், தண்ணி கொடுத்தோன்னு வச்சுட்டாங்க. இந்த பொண்ணு வருமானம் என்ன பண்ணும், அவனையும் காப்பாற்றணும், அவனுக்கு மூணு வேளை சோறு போடணும். என்னதான் அவன் வந்து வேறு மாதிரியாக இருந்தால் கூட கணவனாச்சே, சோறு போட்டு தான் ஆகணும், வயிறு பசிக்கும் இல்லையா? சரின்ட்டு அந்த பொண்ணு ஏதோ ஒரு வேலைக்கு போச்சு. வேலைக்கே போகாத பொண்ணு, படிப்படிவு கம்மி, ஒரு வேலைக்கு போச்சு. வேலைக்கு போயிட்டு அந்த பையனையும் காப்பாற்றுது, கண கட்டின கணவனையும் காப்பாற்றுது, தன்னுடைய வாழ்க்கையை ரன் பண்ணிட்டு வந்தது. பெற்றவங்கிட்டே போய் சொல்லலை, மாமியார் மாமனார்கிட்ட கேட்டாலும் சரியான பதில் வரல. சரி, இதுதான் நம்ம தலையெழுத்துன்னு அது போயிட்டுருக்கு. எப்படி ரன் பண்ணிகிட்டே வருது. இதை பார்த்தவங்க குழந்தை இல்லை, எங்க அவன்கிட்ட ஆண்மை இருந்தால் தான் இங்கே குழந்தை வரும், இல்லை. இதை பார்த்த சொந்த பந்தெல்லாம், யோ பார், வீட்டுக்காரரை விட்டு வேலைக்கு போகிறா, இத்தனை வருஷம் ஆச்சு, நாலு அஞ்சு வருஷம் ஆகுது, ஒரு குழந்தை இல்லை, மலடி பட்ட மரம் அப்படின்ட்டு அந்த பொண்ணுக்கு பேரை சூட்டி, அந்த பொண்ணு வேலைக்கு வெளியில் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு காட்டிக்கணும் இல்லையா? அதனால கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் கொஞ்சம் அழகாக இருக்கும். பாரு, வீட்டுக்காரனை வீட்டில் விட்டு மேனாமணிக்கு எப்படி சுத்துறா பாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த பெண்ணுடைய மனசு எவ்வளோ வேதனைப்படுன்றதை கொஞ்சம் நினச்சி பாருங்க. எங்கள் சொந்த பந்தத்தில் ஏங்க இப்படி இருக்கீங்க? எனக்கு அதுதான் கோவம். நீங்கள் தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுங்க, குறைகள் உங்கள் மேலே இருக்குது, அந்த பையனுக்கு அந்த குறைகள் இருக்கு தெரிஞ்சு ஏங்க இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சது உங்கள் தப்பு. அப்புறம் குழந்தை இல்லைன்னா எப்படி?